Hi friends, welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, hairfallக்கு ஏற்ற ஒரு ஷாம்பு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஷாம்புன்னு சொல்லலாம், hairfall கண்டிஷ்னர்னு சொல்லலாம். ஸோ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் hairfall shampoo தான் நான் யூஸ் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு கொட்டுது அப்படின்னு சொல்லுவீங்க. 1 ருபீஸ் ஷாம்பாக இருந்தாலும் சரி, 500 ருபீஸ் ஷாம்புவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். கொட்டுற முடி கூட ஸ்டாப் ஆகிட்டு புது முடி வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது கத்தாழை வந்துட்டு எல்லா வீட்டுக்கிட்டேயும் இருக்கும். ஸோ நான் இப்போ எடுத்துகிட்டு வரல, அதனால் இருக்கிற Alovera ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ கத்தாழை வந்து ஒரு 3 ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாதம் வடித்த கஞ்சி ஒரு 1 hour விட்டிங்கன்னா அந்த மாதிரி திக்காகிடும். அதை சாதம் வடித்த கஞ்சி அதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு வந்து நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாலும் சரி, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு பல்ஸ் வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நொர நொறையாக வரும். வந்துட்டு என்னோடய முடிக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ, உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் அதை அடித்து கொண்டு வந்தாச்சு. இது எப்படி யூஸ் பண்ணணுன்னா, நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் வச்சுருந்தாலும் சரி, வைக்காமல் இருந்தாலும் சரி, இதை வந்துட்டு தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. ஊறிட்டு அதுக்கப்புறமா இதுலேயே hair வாஷ் பண்ணிங்கன்னா, தண்ணி போட்டு hair வாஷ் பண்ணிங்கன்னா hair அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அது இல்லாமல் முடியும் கொட்டாது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், thank you.